தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. நாங்கள் இன்று பொது காலத்தின் பத்தொன்பதாவது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். பத்தொன்பதாவது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆயத்தமாகுவோம். எதற்காக நாங்கள் ஆயத்தமாகுவோம்? இறை நம்பிக்கையிலே ஊட்டம் பெற்ற மக்களாக இறைவனுடைய பயணத்திலே நாங்கள் பயணமாக ஆயத்தமாகுவோம். நாங்கள் இறைவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், இறைவனுடைய வழியிலே சென்று கொண்டிருக்கின்றோம். எங்களோடு வாழ்பவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்லும் நல்ல உள்ளங்களாக விழிப்புணர்வோடு பயணமாக ஆண்டவருடைய பாதையிலே பயணமாக ஆயத்தமாகுவோம். எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு அந்த பகிர்தலின் மூலமாக அன்பையும் அக்கறையையும் கரிசனையையும் எங்களோடு வாழ்பவர்கள் மேல் காட்டி அவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்துச் செல்ல நாங்கள் ஆயத்தமாகுவோம். இன்றைய இந்த நாளிலே அன்னையாம் திரு அவை ஆனது புனித லாரன்ஸுடைய திருவிழாவையும் கொண்டாடி மகிழ்கின்றது. புனித லாரன்ஸுடைய வாழ்க்கை வரலாற்றை நாங்கள் பார்க்கின்ற பொழுது, அவர் திருத்தொண்டராக இருக்கின்ற பொழுது தன்னுடைய வாழ்க்கையை இறைவனுக்காக அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். திருத்தொண்டராக இருக்கின்ற பொழுது அவருக்கு இரண்டு பொறுப்புகள் கொடுக்கப்பட்டன. ஒன்று, நற்கருணையையும் திரு உடலையும் மக்களுக்கு கொடுப்பதும், இரண்டாவதாக திரு அவையின் சொத்துக்களை ஏழை எளியவர்களுக்கு பகிர்ந்து கொடுப்பதுமான இரண்டு பொறுப்புகளும் அவரிடம் கொடுக்கப்பட்டன. இவ்வாறு இரண்டு பொறுப்புகளோடும் அவர் தன்னுடைய பணியை செய்து வருகின்ற நேரத்தில் தான் வலேரியன் என்ற மன்னன் அங்கு சென்று திருச்சபையிலே திரு அவையிலே நீர் வைத்திருக்கக்கூடிய அனைத்து சொத்துக்களையும் என்னிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று சொல்லி வலேரியன் மன்னன் திருத்தொண்டராகிய லாரன்ஸை வற்புறுத்துகின்றார். அதற்கு அமைவாக புனித லாரன்ஸ் அங்கே இருக்கக்கூடிய அனைத்து ஏழைகள், அனாதைகள், எளியவர்கள், கைவிடப்பட்டவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள் அனைவரையும் ஆலயத்திற்குள் கொண்டு வந்து ஒன்று சேர்க்கின்றார். அப்பொழுது வலேரியன் மன்னன் அங்கே வந்து கேட்கின்றான், ஆலயத்தினுடைய சொத்துக்களை, திரு அவையின் சொத்துக்களை எனக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி வற்புறுத்தினான். புனித லாரன்ஸ் ஆலயத்தின் கதவை திறந்து அங்கே கூ அங்கே அழைத்து வரப்பட்ட ஏழைகள், எளியவர்கள், அனாதைகள், ஒடுக்கப்பட்டோர், கைவிடப்பட்டோர் அனைவரையும் பார்த்து சொல்லுகின்றார், இதுதான் என்னுடைய சொத்துக்கள்.
கோபம் கொண்ட வலேரியன் மன்னன் என்ன செய்கின்றான்? திருத்தொண்டரான புனித லாரன்ஸை இரும்பு கட்டிலே வைத்து எரிக்கின்றார். இரும்பு கட்டிலே வைத்து எரிக்கின்ற பொழுது அங்கே அவர் சொல்லுகின்றார், ஒரு பக்கம் வெந்துவிட்டது, மறுபக்கம் திருப்பி போடுங்கள். இதை கண்ட அரசனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. இவ்வாறாக திருத்தொண்டராக இருக்கும் போதே புனித லாரன்ஸ் தன்னுடைய உயிரை ஆண்டவருக்காக கையளித்தவராக, அர்ப்பணித்தவராக இருக்கின்றார். இன்றைய இந்த நாளிலே நாங்கள் பார்க்கின்றோம், இரண்டாவது வாசகத்திலே எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே தூய பவுல் அடிகளார் சொல்லுகின்றார். பதினோராவது திருவசனத்திலே, முதலாவது திருவசனத்திலே பதினோராவது அதிகாரத்திலே இவ்வாறு சொல்லுகின்றார். சகோதர சகோதரிகளே, நம்பிக்கை என்பது நாம் எதிர்நோக்கி இருப்பவை கிடைக்கும் என்னும் உறுதி, கண்ணுக்கு புலப்படாதவை பற்றிய ஐயமற்ற நிலை. பாருங்கள், இந்த இறை நம்பிக்கையில் தான் புனித லாரன்ஸ் தன்னை முழுமையாக இறைவனுக்கு கையளித்தார். நாங்களும் எங்களுடைய வாழ்க்கையிலே நம்பிக்கை, நம்பிக்கை, நம்பிக்கை என்று சொல்லிக் கொள்ளுகின்றோம். அந்த நம்பிக்கையான வாழ்க்கை எங்களுக்குள் தளிர்விட்டுக் கொண்டிருக்க வேண்டுமாக இருந்தால் எங்களோடு இறைவன் வாழ்கின்றார், எங்களோடு இறைவன் பயணிக்கின்றார். ஆகவே இறை நம்பிக்கையிலே நான் வாழ்கின்றேன் எனது அசையாத எண்ணங்கள் எங்களுக்குள் ஊடுருவ வேண்டும். அந்த எண்ணங்கள் ஊடுருவுகின்ற பொழுது நாங்கள் இறைவனுக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாகவும், இறைவனோடு சேர்ந்து வாழ்பவர்களாகவும், இறை வார்த்தையை வாசிப்பவர்களாகவும், வீட்டிலே, சமூகத்திலே, ஆலயத்திலே ஒவ்வொரு நாளும் செபமாலை சொல்பவர்களாகவும், நற்கருணை ஆண்டவரை வந்து தரிசிப்பவர்களாகவும் நாங்கள் உருமாற்றப்படுகின்றோம். இறை நம்பிக்கை என்பது இறைவனோடு நாங்கள் சேர்ந்து வாழ்ந்து எங்களுடைய அன்பை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. அந்த இறை நம்பிக்கையிலே நாங்கள் வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் இறைவனுக்குரியவற்றையும் இறைவன் விரும்புபவற்றையும் இறைவனுக்கு ஏற்ற உள்ளங்களாகவும் எங்களை நாங்கள் மாற்ற வேண்டும், நாங்கள் வாழ வேண்டும் என்ற விருப்பத்தை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே நாங்கள் பார்க்கின்றோம், ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு சொல்லுகின்றார், சிறு மந்தையாகிய நீங்கள் அஞ்ச வேண்டாம், உங்கள் தந்தை உங்களை தம் ஆட்சிக்கு உட்படுத்த திருவுளம் கொண்டுள்ளார். உங்கள் உடைமைகளை விற்று தர்மம் செய்யுங்கள். பாருங்கள், எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். விழிப்பாக இருக்க வேண்டும். நான் மட்டும் வாழ்ந்தால் போதாது, மற்றவர்களையும் நான் வாழ வைக்க வேண்டும். நான் நல் நல்லா வந்தால் போதாது, மற்றவனையும் நான் நல்லா வாழ வைக்க வேண்டும். நான் உயர்ந்த அந்தஸ்திலே, பதவியிலே, அதிகாரத்திலே நான் இருந்தால் மட்டும் போதாது, மற்றவர்களுக்கும் நான் முன்னுதாரணம் உள்ளவனாக முன்னுதாரணம் உள்ளவளாக எனது ஆட்சியிலும் சரி, எனது பொறுப்புகளிலும் சரி, எனது அதிகாரத்திலும் சரி, என்னுடைய வேலைகளிலும் சரி, நான் எப்பொழுதுமே ஒவ்வொருவரையும் நேசிக்கும், ஒவ்வொருவரையும் அன்பு செய்யும், ஒவ்வொருவருக்கும் உரிய பணியாளராக என்னை நான் உருமாற்றிக் கொள்ள வேண்டும். இதைத்தான் ஆண்டவர் இன்று இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லித் தருகின்றார். வீட்டிலே ஆண்டவர் எங்களுக்கு சொல்லுகின்றார், மிகுதியாக கொடுப்பவரிடம் மிகுதியாக எதிர்பார்க்கப்படும், மிகுதியாக ஒப்படைக்கப்படுபவரிடம் இன்னும் மிகுதியாக கேட்கப்படும். ஆண்டவர் அறிவு, ஆற்றல்கள், திறமைகள் அனைத்தையும் எங்களுக்கு தந்திருக்கின்றார். அனைத்தின் மூலமாக நாங்கள் எங்களோடு வாழ்பவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே நாங்கள் அழைத்துச் செல்ல வேண்டும். எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் உற்று நோக்க வேண்டும். மகிழ்ச்சியாக இருக்கிறார்களா, அமைதியாக இருக்கிறார்களா, ஆறுதலாக இருக்கின்றார்களா, ஒவ்வொரு நேரமும் அவர்கள் தங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற ஊதியத்தை பெற்றுக்கொள்ளுகிறார்களா, ஒவ்வொரு நாளும் தங்களுடைய வாழ்க்கைக்கு ஏற்ற வகையிலே தங்களுடைய வாழ்க்கையை வாழ்கிறார்களா, நன்றாக இருக்கிறார்களா என்று சொல்லி எங்களோடு வாழ்பவர்களையும் நாங்கள் ஏறெடுத்து பார்க்க வேண்டும். அந்த நல்ல உள்ளத்தை ஆண்டவர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றார். ஆகவேதான் நாங்கள் நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடு ஆண்டவருடைய பயணத்திலே நாங்கள் பயணமாகவும், நாங்கள் ஆண்டவரோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். எங்களிடம் உள்ளதை மற்றவர்களோடு பகிர்ந்து மற்றவர்களையும் ஆண்டவருடைய பாதையிலே அழைத்து சென்று பகிர்தல் உள்ளவர்களாக, எங்களிடம் உள்ளதை கொடுத்து உதவுபவர்களாக, ஒருவரை ஒருவர் உற்று நோக்கி அவர்களுக்கு எங்களுடைய உதவிகள் ஒத்தாசைகளை கொடுப்பவர்களாக நாங்கள் வாழ எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர வேண்டும். ஆண்டவர் கொடுத்துள்ள கொடைகள், வரங்கள், அறிவு, ஆற்றல்கள், திறமைகள் அனைத்தையும் நாங்கள் ஆண்டவருடைய மகிமைக்காகவும் எங்களோடு வாழ்பவர்களுக்காகவும் அவற்றை நாங்கள் பயன்படுத்தி அவற்றின் மூலமாக மற்றவர்களையும் எங்களோடு வாழ்பவர்களையும் ஈடேற்றம் அடைய செய்யும் உள்ளங்களாக நாங்கள் உருமாற்றம் அடைய வேண்டும். புனித லோரன்சியார் தன்னுடைய வாழ்க்கையிலே அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் இறை அன்பையும் இறை நம்பிக்கையையும் இறை உறவையும் பற்றி கொண்டார். அதனால் இன்று இறைவனுக்காக மரணித்த ஒரு வேத சாட்சியாக எங்கள் மத்தியிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே இந்த புனிதருடைய பாதையிலே நாங்களும் செல்லவும், அந்த புனிதரின் மூலமாக நாங்கள் ஒவ்வொருவரும் நம்பிக்கை நிறைந்த வாழ்க்கையோடும் விழிப்புணர்வான வாழ்க்கையோடும் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்யும் மனப்பான்மையோடும் பகிர்தல் நிறைந்த உள்ளத்தோடும் பிறர் சிநேகத்தோடும் நாங்கள் வாழ்ந்து இறைவனுக்காகவும் எங்களோடு வாழ்பவர்களுக்காகவும் எங்களை அர்ப்பணம் செய்யவும், எங்களை தியாகம் செய்யவும், எங்களை கையளிக்கவும், ஒரு ஒருவரை ஒருவர் அன்பு செய்து அன்பின் பாதையிலே ஒருவரை ஒருவர் வழிநடத்தி செல்ல நாங்கள் இறைவனை பார்த்து மன்றாடுவோம். உங்கள் அனைவருக்கும் தூய லோரன்ஸினுடைய திருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். அன்னை மேரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.